தக்கலை அருகே கொத்தனாரை கத்தியால் குத்திய வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மாராங்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன், வயது 34, கொத்தனார். இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு மெர்லின் சீதா, வயது 30 என்பவரை காதலித்து திருமணம் செய்தார். இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். இந்த நிலையில் மெர்லின் சீதாவுக்கும் குமாரபுரத்தைச் சேர்ந்த கொத்தனாரான ரீகன் ஜோய், வயது 30 என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. அதாவது ராஜேந்திரனின் நண்பர்தான் ரீகன் ஜோய். அவர் அடிக்கடி ராஜேந்திரனின் வீட்டுக்கு வரும்போது மெர்லின் சீதாவை கவரும் வகையில் பேசியுள்ளார். அதுவே நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதனை அறிந்த ராஜேந்திரன் அதிர்ச்சி அடைந்தார். நண்பனும் மனைவியும் தனக்கு துரோகம் செய்ததை அறிந்து துடிதுடித்துப் போனார். இந்த தொடர்பு பற்றி ராஜேந்திரன் தட்ட கேட்டதால் மெர்லின் சீதாவுக்கும் அவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. மனகசப்பு அவர்களுக்கிடையே தொடர்ந்து அதிகரிக்கவே கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு மெர்லின் சீதா தனது மகள்களை அழைத்துக் கொண்டு கள்ளக்காதலன் ரீகன் ஜோவுடன் சென்று விட்டார். அதன் பிறகு ராஜேந்திரன் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு 7 மணிக்கு ராஜேந்திரன் மணக்காவிளைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது வழியில் மணலிக்கரை சந்தையில் வைத்து மெர்லின் சீதாவையும் ரீகன் ஜோயையும் பார்த்தார். இந்த ஜோடியை பார்த்ததும் ராஜேந்திரனுக்கு கோபம் கொப்பளிக்கவே அங்கேயே வழிமறித்து மனைவியிடம் வாக்குவாதம் செய்தார். அப்போது அருகில் நின்ற ரீகன் ஜோய் திடீரென ஆத்திரமடைந்து கையில் இருந்த கத்தியால் ராஜேந்திரனின் வயிற்றில் குத்தினார். இதற்கு மெர்லின் சீதாவும் உடந்தையாக இருந்தார். இதில் ராஜேந்திரன் குடல் சரிந்து கீழே விழுந்தார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்தனர். உடனே ரீகன் ஜோயும் மெர்லின் சீதாவும் அங்கிருந்து தப்பி சென்றனர். இதனைத் தொடர்ந்து படுகாயம் அடைந்த ராஜேந்திரனை பொதுமக்கள் மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் ரீகன் ஜோய், மெர்லின் சீதா ஆகியோர் மீது கொலை முயற்சி உள்பட 3 பிரிவுகளில் கொற்றிக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.